ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னுடைய மக்காச்சோளம் பாருங்கள், கான் வந்துட்டு பாருங்கள் எப்படி அழகாக பெருசாக போயிட்டு மேலே பூ வச்சு கீழே கான் வந்துருச்சு பாருங்கள். தொட்டியில் தான் போட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சு கான் வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு தொட்டி, சப்பாத்தி களி இருக்குல்ல, அந்த தொட்டியில் இன்னொன்று வந்துருக்கு பாருங்கள். எப்படின்னா தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எப்படி இருக்குண்ணா. ஃபஸ்ட்டு மேலே ஒன்று பெருசாக வந்திருக்கு, அதுக்கப்புறம் கீழே ஒன்று, சைடில் ஒன்று, ரெண்டு வெடிக்குது பாருங்கள் சின்னதாக. எப்படி இருக்குது பாருங்கள். அதுவும் தொட்டியில் தான் வச்சுருக்கான். நம்ம சப்பாத்தி களி இருக்குல்ல தொட்டி, இதை சப்பாத்தி களி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். அது ஒரு வீடியோ போடுறேன். மக்காச்சோளம் நம்மளுக்கு தொட்டியில் வச்சு வந்துருச்சு நல்லா நல்லா. இது பெரிய பெரிய இது நம்ம வீட்டு தோட்டத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudiன்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.